Hi friends, welcome to the Chintu channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதோட கொஞ்சம் வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதோட தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் ரெண்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அம்மா நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சிண்டு நமக்காக முட்டை உரித்து கொடுத்துட்ருக்காரு. அம்மா நான் தான் இதை ஸ்லைஸ் பண்ணுவேன்னு சொல்லி இதையும் ஸ்லைஸ் பண்ணி கொடுத்தாரு சிண்டு. தண்ணி நல்லா சுண்டி வருது. இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இதோட முட்டையும் சேர்த்துக்கலாம். முட்டையும் மசாலாவையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட நம்ம கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே ஒரே மாதிரி சாப்பிடாம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் நம்ம செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இது சப்பாத்தியோடவோ சாதத்தோடவோ இல்லை தோசையோடவோ நம்ம வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.